கொஞ்ச நாளாகவே சோப்புக்கு ஷாம்புக்கும் ஒரு பெரிய பாய் சொல்லிட்டு குளியல் பொடிக்கும் சீவக்காய்க்கும் மாறியாச்சு. பாப்பாவுக்குமே வந்து நலங்கு மாவு தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கலரில் வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் தெரியுது. ஸ்கின்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ அதையே கண்டினியூ பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரீஸ்டாக் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து நாட்டு மருந்து கடை. இங்கே வந்து ஒவ்வொரு ஏஜுக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கின் டைப்புக்கும் தகுந்த மாதிரி சொன்னோம்னாலே கரெக்டான ஒரு அளவுகளில் வந்து அவங்களே அரைச்சி கொடுத்து. இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது பருத்தி கொட்டை.
தர்றாங்க.
இது வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு நியூட்ரிஷனல் வேல்யூ அதில் இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ அதை எப்படி மேக் பண்ணலான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் போடுறேன். இந்த கடையில் வந்துட்டு பொதுவாகவே எல்லா வகையான ரைஸ் வெரைட்டியுமே வந்துட்டு தானியங்கள் வெரைட்டியுமே இருந்துச்சு. பாப்பாவுக்கு பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் போடணுமோ அதை மட்டும் போட்டு அவங்க கரெக்டான ஒரு அளவில் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். இது என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா பச்சைப்பயிர் வந்து 300 கிராம், வெந்தயம் 200 கிராம், கடலைப்பருப்பு 100 கிராம், ரோஸ் இதழ்கள் வந்து 50 கிராம், ஆவாரம் பூ வந்துட்டு 50 கிராம், கோரா கிழங்கு வந்துட்டு 50 கிராம், பூழாங்கிழங்கு 50 கிராம், வசம்பு 50 கிராம், செம்பருத்தி பூ வந்துட்டு 50 கிராம், வெட்டி வேர் 50 கிராம், பாதாம் 50 கிராம், கஸ்தூரி மஞ்சள் 50 கிராம், முல்தானி மெட்டி 100 கிராம், ஆரஞ்சு தோலோட அந்த பவுடர் வந்து 50 கிராம். இதெல்லாம் வந்து பாப்பாவுக்கு சேர்த்திருக்காங்க. மொத்தமாக இது 1 kg அளவு வந்துச்சு. அமௌண்ட் வந்து 473 பக்கம் வந்துச்சு. அந்த அரைக்கிற அமௌண்ட் எல்லாமே சேர்த்தி சொல்கிறேன். பாப்பாவுக்கு இது நல்லாவே செட் ஆகிடுச்சு. பாய் பேபிக்கு வந்து மஞ்சள் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆஃப்டர் டெலிவரி மெயினாக ஹேர் ஃபால், அதுக்கப்புறம் ஸ்கின் டிஸ்கலரேஷன் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த ஆர்கானிக் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிசல்ட்டு தெரியுது. எனக்கு அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ வந்து ஸ்கின் ஹெல்த்தியாக மெயின்டைன் ஆகிறதுனால இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டுமே இருக்குது. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please to consider and subscribe my channel.